தண்ணி ஓடிடுது. இல்லாட்டி வந்து ஸோ இதே போல் அப்படியே வேரோட சாஞ்சிருக்கு. இங்கே வந்து கடலுக்கு வந்து தண்ணி திறந்து விடப்பட்டிருக்கு. இந்த பலாலி பிரதேசத்தின ஸோ இந்த பகுதியில் வந்து ஓரா மற்றது ஒட்டி மீனவர்கள்லாம் கூட இந்த சைடில் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு வந்து இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னா வந்து இன்றைக்கு வந்து 30ஆம் தேதி நவம்பர் மாதம். ஸோ இப்போ வந்து இந்த புயலால் ஏற்பட்ட சேதங்களை வந்து இந்த வெள்ள அனர்த்தம் வந்து எந்த அளவுக்கு யாழ்ப்பாணத்தை தாக்கி இருக்கின்றதையும் வந்து இந்த காணொலியில் பார்ப்போம். அதோட வந்து இந்த ஏல முறையில் வந்து இந்த மீன்களும் வந்து விற்பனை ஆகும் இந்த மழை நேரங்கள் எல்லாம் அதையும் வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். புதுசாக சேனலுக்கு யாரும் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு ஆதரவை தாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சுழிபுரம் சவுக்கடி பிரதேசத்தில் அமைஞ்சிருக்கிற இந்த கடற்கரை. அலைகள் வந்து எவ்வளோ கொந்தளிப்பாக வந்து பாருங்க, அடிச்சு கொண்டிருக்கு. அடிக்கிற காற்றுக்கு இந்த பனை மரத்து நிலைமையில பாருங்க, அப்படியே அந்த லைனில் வச்சிருக்கு. இந்த ஓலையில எல்லாம் மேலே எங்கேயுமா வளைஞ்சு போய் நிற்கிது. ஆனால் என்னதான் காற்றடிச்சாலும் பனை மரம் ஒரு நாளும் விழாது. நான் முறிஞ்சு விழுந்து பார்த்ததே இல்லை. இதான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த சந்தைக்கு வர வீதின்ற நிலைமை. ஸோ கஷ்டப்பட்டு தான் போய் கொண்டிருக்கணும். இன்றைக்கு வந்து வெளியில் வந்து ஏலத்தை வைக்க போயினோம்ண்டு. இந்த ரோட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளைக்காடாக தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து ஒரு நார்மல் நிலைமை இருக்கிறது. இதில் வந்து மைதானமாக கூடி பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இப்போ இது இந்த நிலைமை உங்களுக்கு விளங்குது. ஃபுல்லாக வந்து வெள்ளம் பாஞ்சிருக்கு. என்னென்னா இன்னும் வந்து மழை பெஞ்சு கொண்டே தான் இருக்குது. ஸோ அண்டையோட முடியுது அந்த மாதிரி சொல்லிச்சுன்னா, ஆனால் தொடர்ச்சியாக பெஞ்சு கொண்டே இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த இடத்துல தான் வந்து இந்த ஏல முறையில் வந்து மீன் விற்பனை நடக்கிறதா சொல்லியிருக்கீங்கன்னா, வழமையாக வந்து உள்ளே கூடுறவ இன்றைக்கு வந்து வெளியே ரோட்டோரத்துலேயே கூடணும். என்னென்ன மீன் கூரை வலிக்கிட்டு நினைக்கிறேன், போய் பார்ப்போம்.
300. இதுதான் அங்கிருந்து கொண்டு வந்தாங்க. 200, 200, 200, 250, 50, 50, 50, 50. 1000 கொண்டு வா, கொண்டு வா, கேளுங்க மீனை. 800, 800, 800, 800. தூக்கி காட்ட முடியல. தூக்கி காட்டு, தூக்கி காட்டு, தூக்கி காட்டு. 600, 600, 600, 650, 50, 50, 700, 700, 700. இந்த வாங்கி போட்டாங்க, ஒடி போட்டாங்க, இந்த வாங்கி.
800, 800, 850, 50, 60, 900, 900, 900, 900, 900, 950, 1000, 1000, 1050, 50, 100, 100, 100, 150, 50, 200, 200, 200, 1000, 1000, 1000, 1000, 1000, 1050, 50, 50, 100, 100, 100, 100, 150, 50, 50, 50, 60, 200, 200, 100, 150, 50, 400, 450, 50, 500, 500, 550, 50, 50, 50, 50, 50, 60, 600, 600, 600, 600, 610, 50, 50, 50, 50, 500, 550, 600, 600, 600, 650, 50, 50, 700, 750, 800, 100. 1000, 1000, 1000, 1100, 1000, 1000, 1100, 100, 150. போடு, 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 போடு. 50, 50, 50, 50, 900, 950, 1000, 1000, 1000. 400, 450, 50, 500, 500, 550, 50, 50, 50, 50, 50, 2550, 50, 900, 1000, 1000, 1000, 1000.
இப்போ பார்த்தீங்கன்னா நிற்கிற இடம் வந்து சுழிபுரம் பாரதி முன்பள்ளிக்கு அண்மித்த பகுதி. இல்லை சுத்த வேற பார்த்தீங்கன்னா வந்து வெள்ளை காடாக தான் இருக்குது. ஸோ இதால் மோட்டர் சைக்கிளில் வந்து நான் போக இல்லாமல் இருக்குது, திருப்பி கொண்டு போகிறேன். நாங்கள் நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா வேலை மணிக்கோணம் 782 வீதின்ற ஒரு கரையில். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சைடில் இருக்க வாய்க்கால் வந்து போடப்பட்டு கொண்டிருந்தது. அந்த பனி நிறைவடையும் முதலே வந்து இந்த மழை குறுக்கிட்டதால் கொஞ்சம் சேதம் அடைஞ்சிருக்கு இந்த பகுதியிலெல்லாம். இந்த 782 உள்ளூர் பஸ் சேவை கூடி நேற்றைய தினத்தில் நடைபெறவில்லை. அநேகமான இடங்களெல்லாம் நேற்று பேருந்து சேவை வந்து நிறுத்தப்பட்டு தான் இருந்தது. ஸோ அப்படியே வந்து இந்த இடங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நெல் பயிரிடப்பட்டு இருந்தது. ஒரு பெரிய ஏக்கர் மணிக்கணும் ஒரு பெரிய பரப்பில். ஆனால் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நெல்லுக்கு மேலால் தண்ணி வந்துட்டுது. ஸோ இதெல்லாம் இனி நெல்லுக்கு மேலே தண்ணி வந்தால் நெல் அழியும்னு சொல்கிறவ. ஸோ இந்த ஒரு இவ்வளவுமே வந்து ஒரு சேதமாக தான் முடிய போகுது. அங்கால கொஞ்சம் இருக்குது, ஆனால் அதுக்கும் வந்து தளர்ந்துட்டுற அளவுக்கு தண்ணி வந்துட்டுது. இப்போ என்னென்னா மழை தூரி கொண்டிருக்கு ஒரு சின்ன சிறிய அளவில். ஆனால் காற்று தான் வந்து வெள்ளமாக அடிச்சு கொண்டிருக்கு இந்த பகுதிகளில்.
பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் இப்போ நிற்கிறது பொன்னாலை பாலம். ஸோ இங்கே வந்து என்னென்னா இந்த மழை நேரத்தில் வந்து இந்த காற்றுக்கு வந்து நிறைய மீன்கள் வரும். ஸோ இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஓரா மீன்கள் வந்து கொண்டு வந்து வச்சுக்கணும். ஸோ இஞ்சால் நான் நினைக்கிறேன் நொட்டி என்ன. ஸோ இங்கே கூட்டத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மழை காலத்தில் வந்து இந்த பொன்னாலை கரையிலேயே வந்து மீன் வாங்குறதுக்கான ஒரு தனி ஃபேன்ஸ் அந்த மாதிரி ஒரு தனி நுகர்வோர் கூட்டம் ஒன்று இருக்குது இந்த பகுதியில். அங்கால போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு. இந்தியாவில் பகுதியில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சின்ன மீன் பெரிய லோராக்கள் எல்லாம் வந்து குவிச்சு வச்சுக்கணும். இறால் இருக்கு. கிலோவுக்கு இந்த முறை அளந்து விற்கணும். ஓரா மற்றது ஒட்டி மீன்கள்லாம் கூடுதலாக வந்திருக்கு. இந்த ஓரா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காற்றுக்கு வெளியே வரும்னு சொல்கிறது. ஸோ மற்ற நேரங்களில் அவ்வளோ பிடிபடாது, இந்த மழை நேரங்களில் மட்டும்தான் பிடிபடும்ன்ற மாதிரி சொல்கிறது. அங்கால போய் பார்ப்போங்க அந்த பிரதேசத்தை. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பெரிய ஒரு கூட்டமே வந்து வந்து கொண்டிருக்கு, வாங்கிட்டு வாங்கிட்டு போய் கொண்டிருக்கணும். நேற்று பார்த்தீங்கன்னா இந்த கடல் சரியான கொந்தளிச்சு வெளியில எல்லாம் வந்து அலைகள் வந்து ஆகும்னு சொல்லி நம்ம இன்றைக்கு என்ன இஞ்சாலி பக்கமாக நீட்டு தண்ணி ஓடிச்சு, இன்றைக்கு அங்காளி பக்கம் ஓடுற மாதிரி இருக்கு எனக்கு. தொடர்ச்சியாக நாங்கள் பயணித்து அடுத்த இடங்களை பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் காரைநகர் பிரதேசத்தில் நிற்கிறோம். இந்த வீதி வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இதான் வந்து இந்த 82 பாதை காரைநகருக்கு போகிறது. இதில் தான் அந்த இப்போ பிரபலியமான ஒரு கடற்கரை அமைஞ்சிருக்கு, இந்த கசூரினா கடற்கரை. ஆனால் அதுக்கு போகிற வீதியை பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து இப்போ இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷத்துக்கு மேலேயே வந்து இந்த நிலை தான் காணப்படுது. மற்ற இடத்து வீதிகள் ஓரளவுக்கு காப்பற்றிடப்பட்டாலும் இந்த வீதிகள் வந்து இப்படியே தான் இருக்குது. இப்போ கொஞ்சம் மழை ஓஞ்சதுன்றதால தண்ணி ஓடிடுது. இல்லாட்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு முழங்கால் அளவு கூடி சில இடங்கள்ல இந்த தண்ணி தேங்கி நிற்கிறத அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். போக இல்லாமல் நிற்கிது இந்த வேன் உண்டு.
நேற்று மாலை பொழுதோட வந்து புயல் விலகி சென்றதாக வந்து தெரிவிச்சிருந்ததை. அந்த வகையில் வந்து இன்றைக்கும் காலம் பார்த்தீங்கன்னா வந்து மேகமூட்டத்துடனான ஒரு வானிலையும் வந்து காற்றும் வந்து பலமாக வீசி கொண்டு தான் இருக்குது. நிறைய மரங்களும் வந்து முறிஞ்சிருக்கு. ஸோ எல்லாத்தையும் போய் பார்ப்போம். இந்த வீதி வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இது காரைநகர் வெலந்தலை பிரதேசத்துலேருந்து காரைநகர் துறையை நோக்கி பயணிக்கிற வீதி இப்படித்தான். ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த வயல்வெளிகள், அது விலங்கு தெரியல, தண்ணி வந்து ஏறிட்டுது, அந்த வயல் மட்டத்துக்கு ஏறிட்டுது. ஸோ இனி இதெல்லாம் அழிவு தான் இந்த நெல்லெல்லாம். நெஞ்சாலி பக்கங்களும் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே வந்து வெள்ளக்காடாக கிடக்கு. இந்த காரைநகர் பிரதேசம் வந்து உண்மையிலேயே ஒவ்வொரு வருஷமுமே இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்படுற பிரதேசம் தான். ஆனால் இந்த வீதியிலும் இப்போ வருஷ கணக்காக புனரமைக்கப்படாமலே இருக்குது. அதான் இதில் சொல்லக்கொள்ளக்கூடிய விஷயம். நேற்றைய தினத்தில் நடந்த பிரதான பிரச்சனை என்னென்னா, கிட்டத்தட்ட 12 மணி நேரமாக வந்து எந்த ஒரு மன்னிக்கணும் இலங்கைன்ற முக்கியமான ஒரு வலையமைப்பாக இருக்கிற டயலாக், ஏர்டெல் போன்றவை வந்து வேலை செய்யலை. அதால் வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 மணி நேரத்துக்கிட்ட தொலைத்தொடர்புகள் துண்டிக்கப்பட்டிருந்தது இந்த சிம் பாவிக்கிறார்கள். அதே நேரம் நேற்றைய நாளில் மட்டும் யாழ்ப்பாணத்தில் கிட்டத்தட்ட 18,000க்கு மேலே வந்து மொமிட்டல் சிம் வந்து பில் பட்டிருக்கு இந்த தொலைத்தொடர்பு பிரச்சனை வந்ததால். அதோட வந்து வெள்ளவாய மற்ற வேறு ஒரு பிரதேசம், இந்த ரெண்டு பிரதேசத்துலேயும் இருந்து நேரடியாகவே வந்து பொது சுகாதார பரிசோதனையிலிருந்து இராணுவத்தினரோட போய் அறிவித்து அந்த இடத்துல இருந்து மக்களை வந்து வெளியேற்றிக்கணும். ஒலிபெருக்கி மூலமாக அறிவித்து இந்த இடத்துக்கு வெள்ளம் பெற போது நீங்கள் வெளியேறுங்கன்னு சொல்லி, அது வந்து அனுராதபுரத்தை அண்மித்த பிரதேசங்களாக இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ கொஞ்ச நேரம் வந்து மழை விட்டு தந்திருந்தது. இப்போ மீண்டும் வந்து ஒரு கனமழையாக பெய்ய வலிக்கிட்டு இருக்குது, தூர வலிக்கிடுது. இந்த பாலம் வந்து பார்த்தீங்கன்னா சேதம் அடைஞ்சு இருந்தது. இப்போ ஒரு மாதிரி சரி கட்டி இருக்கணும் போல. இல்லாட்டி இந்த வீதியாலையும் பயணிக்க இல்லாத நிலை தான் வரும். ஆனால் இதில் வெள்ளம் கூடினா இந்த வீதியால் பயணிக்கவே முடியும். ஸோ இது வரைக்கும் வந்து இந்த இயற்கை அனர்த்தங்களால் வந்து உயிரிழந்தோர் காணாம போனோர் எண்ணிக்கை வந்து கிட்டத்தட்ட 350 அண்மித்திருக்கு நேற்று இரவு மட்டும். இன்னுமே வந்து புயல் கரையை கடந்தாலும், அதாவது நிலப்பரப்புலேருந்து விலகி சென்றாலும் அந்த வடுக்கள் குறைஞ்ச மாதிரி தெரியல. இன்னும் பல இடங்கள்ல மழை பொழிஞ்சு கொண்டே இருக்கு. அதோட வந்து நிறைய பேர் வந்து உடமையில இழந்திருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் இந்த கார்னர் துறைக்கிட்ட வந்துட்டோம். மழை பெஞ்சு கொண்டிருக்கு. இந்த இடத்தால நம்ம வந்து ஊர்காவல்துறை பிரதேசத்துக்கு போகிறது. இதில் படகு சேவைகளும் இருக்குது, மற்றது ஆர்டிஆல வழங்கப்படுற பாத சேவையும் இருக்குது. ஆனால் இப்போ ரெண்டுமே இல்லையா, நிப்பாட்டி கிடக்காமட்ட மாதிரி இதில் கடற்படையினர் தெரிவித்தவ. இந்த கடலின் கொந்தளிப்பை பாருங்க, சாதாரண நாட்கள் எப்படி இருக்குன்னு. இந்த இடம் வந்து அடிக்கடி காணொலியில் எடுபட்டிருக்கும். ஆனால் இப்போ இந்த கடல் நிலையில கொந்தளிப்பு பார்த்தீங்கன்னா தெரியும்.
படகுகள் எல்லாம் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. நான் நினைக்கிறேன் இன்றைக்கு ஒன்றும் பிடிக்க போகலையே. எல்லாமே வந்து அந்த முதல் கரையில் இறால் கூடுகள் அது. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பொன்னாலை பிரதேசத்தை அண்மிச்சு போய் கொண்டிருக்கிறோம். இதுவும் வந்து ஒரு தாழ்நிலை பிரதேசம், அதிக அளவாக வெள்ளத்தால் பாதிக்கப்படுறது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பிரதேசத்தில் வந்து இந்த மரங்கள் வந்து அதிக அளவில் வந்து முறிஞ்சு விழுந்திருக்கிறதா அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அங்காலயம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வீதி அருகில் நடப்பட்ட இந்த மரங்கள்லாம் வந்து முறிஞ்சு விழுந்திருக்கு. நிறைய மரங்கள் வந்து இப்படி ஒரு நான் நினைக்கிறேன் இது மூன்றாவது மரம் நான் பார்க்குறது இப்படியே சரிஞ்சு விழுந்திருக்கிறத அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது வந்து RDA காரங்கள் வந்து அப்புறப்படுத்தினோமா இல்லை ஊர் மக்களாக சேர்ந்து அப்புறப்படுத்தினோமான்னு தெரியல. இங்கே வந்து குடிநீர் தட்டுப்பாடு பிரச்சனையும் இருக்குது இந்த பகுதிகளில். அதோட வந்து பார்த்திங்கன்னா இந்த யாழ்ப்பாணம் மாவட்டத்தை விட வந்து மத்திய மலைநாடு வந்து இந்த புயலால் வந்து அதிக அளவு பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில் வந்து பேராதனை பல்கலைக்கழகத்தின் மூன்றாம் மாடி மட்டும் தண்ணி ஏறினதாகவும் நேற்றைய நாள் முழுவதுமாக வந்து மின்சாரம் தடைப்பட்டிருந்ததாகவும் வந்து அங்கே படிக்கிற நண்பர்களால் நேற்று தெரிவிச்சிருந்தார். இந்த தென்னங்கன்றுகள் எல்லாம் வச்சிருக்கு. ஆனால் அதுகளும் வந்து இந்த வெள்ளத்துக்கு நிற்கிது கொஞ்சம் உயர்த்தி வச்சதில். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் நெல் வயல்கள்லாம் மறுபடியும் வந்து மிக இருட்டுற மாதிரி கிடக்கு, பெய்ய போகுது போல். ஸோ ஒரு பலத்த சேதமாக தான் வந்து இது அமைஞ்சிருக்கு ஒட்டுமொத்த நாட்டிலேயுமே. அதில் வந்து யாழ்ப்பாணமும் குறிப்பாக வந்து ஒரு பெரிய பாதிப்புகளை தான் எதிர்கொண்டிருக்கு. குறிப்பாக வந்து இந்த வெள்ளப்பெருக்கு வந்து பல இடங்களில் வந்து பிரச்சனையாக இருக்குது. தொடர்ச்சியாக வந்து காணொலியை ஸ்கிப் பண்ணாம பார்வையிடுங்க. இது எல்லாமே வந்து பயிர் நிலங்களாக இருந்த இடங்கள். இதை வந்து இந்த கப்ப குளம் படம் தெரிஞ்சிருக்கு. இது வந்து சங்கமித்தவன் தொடங்கினதாக கருதப்படுற இடம். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா தெரியும் காற்று எப்படி அடிக்குதுன்னு. அதோட வந்து இந்த டேம் வந்து திறந்து விடப்பட்டிருக்கு, தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு. அந்த கப்பில் இருக்கிற அந்த பாய் மரத்தை பாருங்க. ஸோ இப்படியே வந்து கடலுக்கு வந்து தண்ணி திறந்து விடப்பட்டிருக்கு. செஞ்சால அந்த மதகு இருக்கு, திறந்து விட்ட மதகு. இதுவெல்லாம் வந்து இந்த ஊர் மனைகளுக்கு இருக்கிற தண்ணியை இப்படியே வந்து திறந்து விட்டுருக்கு.
ஸோ இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அம்பாறை மாவட்டத்தில் காணப்படுற சேனாநாயக்க சமுத்திரத்தின் வான்கதவுகளும் வந்து திறக்கப்பட்டிருக்கு. விக்டோரியா நீர்த்தேக்கத்தின் டேம் கதவும் வந்து திறக்கப்பட்டிருக்கு. அதை விட வந்து களனி கங்கை பெருக்கெடுத்ததாக தெரிவித்து வந்து கொழும்பு மாவட்டத்துக்கு பெரிய ஒரு வெள்ள அனர்த்த எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்கு. இப்படி வந்து நிறைய விஷயங்கள் வந்து இந்த ஒரு புயலால் நாடுதாவிய ரீதியில் வந்து நடந்திருக்கு. அதோட வந்து இது வந்து இலங்கையில் வரலாற்றிலே ஒரு முக்கியமான ஒரு அனர்த்த நிகழ்வாகவும் இருக்குது. இப்படி முன்னைய காலங்களில் நடந்ததில்லை என்ற மாதிரியும் சொல்லினா. பலத்த காற்று அடிச்சு கொண்டிருக்கிறதால இங்கே மரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து நல்லா வளைஞ்சு வளைஞ்சு கொண்டு போகுது. நான் நினைக்கிறேன் தென்னை மரங்கள் முறிஞ்சிருக்கு. இந்த புயல் காலங்களில் தென்னை மரங்கள் முறிஞ்சு பார்த்துருக்கேன். பலத்த காற்று அடிக்கிறதால வந்து இந்த தென்னை மரங்கள் இல்லையில பாருங்க. இப்படி இந்த வரிசையாக தென்னை மரங்கள்லாம் நட்டு வச்சுக்கினா எல்லாமே வந்து இதாகி கொண்டு இருக்கு. இப்படியே வந்து நாங்கள் மாதகல் நோக்கி போகிற இந்த வீதியில் நிற்கிறோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த அழகுக்காக வேண்டி நிழலுக்காக வேண்டி இந்த வீதியோரங்கள் நடப்பட்ட மரங்கள் இருக்குது. ஸோ அதில் ஒரு மரம் வந்து முறிஞ்சிட்டுது விழுந்து. அநேகமாக இந்த மரங்கள்லாம் அங்கேயும் பொன்னால பகுதியிலையும் வந்து விழுந்து கிடந்தது. இந்த பக்கங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மரங்கள் எல்லாம் முறிஞ்சு விழுந்து கிடக்கிறது அவதானிக்கலாம். இப்படியே வேரோட சாஞ்சிருக்கு. இதெல்லாம் வந்து முறிஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வீடுக்கும் வந்து சேதம் ஏற்பட்டிருக்கு. இந்த கடற்கரை அண்மித்த எந்த பிரதேசங்கள்லேயே எந்த நிலைமையாண்டா யோசிச்சு பாருங்க. தென்னை மரங்கள் நிற்குது. எந்த பகுதியில் இருக்கிற மரங்களும் வந்து ஆபத்து. முதல் ஒரு சூறாவளி வரைக்கும் இதில் ஒரு பெரிய மரம் ஒன்று விழுந்திருந்தது. இப்போ நிலப்பரப்பை பார்த்தீங்கன்னா தெரியும், அது வெள்ளைக்காடாகவே ஆகி கிடக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வீதியால் பயணித்து கொண்டிருக்க இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரம் முறிஞ்சிருக்கு போல். இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மரம் ஒன்று முறிஞ்சு விழுந்திருக்குது. இந்த பகுதிகளில் எல்லாமே அநேகமான மரங்கள் எல்லாம் முறிஞ்சு விழுந்திருக்கிறத அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கால எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கரையோரத்தில் வந்து ஒரு பெரிய மரம் ஒன்று விழுந்திருக்குது. அதாவது வீதி கரையில் நடப்பட்ட ஒரு பெரிய மரம் ஒன்று அப்படியே வேரோட விழுந்திருக்குது. அது இந்த கிளியெல்லாம் வெட்டி அப்புறப்படுத்திருக்கணும். ஸோ இங்கால இன்னொரு மரம். ஸோ இந்த வீதியின் பல இடங்கள்ல இப்படி தான் இருக்குது. பனை மரம் ஒன்று முறிஞ்சிருக்கு போல், குத்தியல் போட்டு வச்சு கிடக்கு. கீரிமலை பிரதேசத்தை அண்மித்த பகுதியில் நாங்கள் இப்போ பயணித்து கொண்டிருக்கிறோம். ஒரே வெள்ளமாக தான் இருக்குது எல்லா இடம்.
இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கீரிமலை தீர்த்தக்கரை பிரதேசத்தால் தான் வந்து பயணித்து கொண்டிருக்கிறோம். மழை ஓஞ்சி இருக்குது, ஆனால் வந்து காற்று தான் பலமாக வீசி கொண்டிருக்குது. நீண்ட நேரம் வந்து இந்த தண்ணி அழுக்க நின்றதால் வந்து ஒரு மாதிரி பிரேக்காக இருக்குது. போய் இந்த அம்மாச்சி உணவகத்தில் ஒரு பிளேன் டீ ஒன்று குடிச்சிட்டு பயணத்தை தொடருவோம். டீ ஒன்று எடுத்து நாங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் இப்போ நிற்கிறது வந்து பலாலி பிரதேசத்தில். ஸோ இங்கே எப்படி வெள்ளம் வந்து பாதிச்சிருக்குன்னு பாருங்கள். வீதியெல்லாம் சரி, அதே நேரம் வீடுகள்லையும் சரி, உள்ளுக்கு எல்லாம் வெள்ளம் ஏறி இருக்குது. இந்த பிரதேசங்கள் எல்லாம் வந்து 2018ஆம் ஆண்டுக்கு பிறகு வந்து மீள்குடியேற்றம் செய்யப்பட்ட பிரதேசங்கள். அப்போது ஜனாதிபதியாக இருந்த மைத்திரிபால சிறிசேன அவர்களால் தான் இந்த வீட்டு திட்டங்கள் வழங்கப்பட்டு இந்த வீடுகள் எல்லாம் வந்து கட்டி கொடுக்கப்பட்டது. ஸோ இந்த ரோட்டே பார்த்தீங்கன்னா வெள்ளமாக தான் இருக்குது, அதால் தான் போய் கொண்டிருக்கிறோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா தெரியும், புதுசாக நிர்மாணிக்கப்பட்ட வீட்டு தொகுதியெல்லாம். இஞ்சாலி வீட்டு தொகுதிகளுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து வெள்ளமாக தான் இருக்குது. ஸோ இங்காலி பகுதியில் இருக்கிற இடங்களுமே வந்து அப்படி தான். இந்த பலாலி பிரதேசத்தின் பெரும்பாலான இடங்கள் வந்து இப்படி தான் இருக்குது இந்த வெள்ளத்துக்கு மூழ்கிய நிலையில். அதோட வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், கொழும்புல இருக்கிற ஆர் பிரேமதாச மைதானம் வந்து சர்வதேச போட்டிகளை நடத்துகிற அளவு முதன்மையான மைதானம். ஸோ அந்த மைதானத்துலேயும் வந்து இந்த வெள்ள பேரிடர் காரணமாக வந்து 3000 பேர் தங்க வைக்கிறதுக்கான வேலை திட்டங்கள் நடைபெறுவதாக வந்து சொல்லினோம். அதோட வந்து உங்களுக்கு தெரியும், கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களால் வந்து இந்த யாழ்ப்பாணம் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒன்று அமைக்கிறதா அடிக்கல் நாட்டப்பட்டது. அந்த இடத்தையும் வந்து இப்போ போய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு வெள்ளை காடாக தான் இருக்கும். ஸோ அதில் என்னென்னு நிர்மாணிக்க போயினோம்னு தெரியல. ஸோ அந்த தண்ணி எல்லாம் வெட்டி விட்டு கொண்டு இருக்கணும் அந்த குழாய்க்கால. இந்த பலாலி பகுதியில் இருக்கிற பெரும்பாலான இடங்கள் எல்லாமே வந்து இந்த வீடுகள் எல்லாமே வந்து இந்த வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறது அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ போட்டெல்லாம் கவிட்டு போட்டிருக்கணும். இந்த வீதி எல்லாமே வெள்ளத்தால் மூழ்கி இருக்கு.
இது பலாலி வடக்கு ஆதாக்கா பாடசாலை. பாடசாலையும் பார்த்தீங்கன்னா தெரியும், பாடசாலை இந்த மைதானம் உட்பட எல்லாமே வந்து வெள்ளத்தால் தான் மூழ்கி இருக்கு. ஒரு சின்ன வீடு உண்டு, அதில் இப்போ ஒருத்தரும் இல்லை, எல்லாரும் போயிட்டுனா ஏனெண்டா வெள்ளம் காரணமாக. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஊர் மேலையில இருக்கிற தண்ணிகள் வந்து வடிஞ்சு போகிறதுக்காக வேண்டி வந்து இந்த வாய்க்கால்களை தூர்வாரி கொண்டிருக்கணும். ஸோ இந்த பகுதியில் வசிக்கிற ஊர் மக்கள் எல்லாருமே இணைஞ்சு தான் வந்து இந்த வேலையை செஞ்சு கொண்டிருக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் பண்டுதரப்பு பிரதேசத்துக்கு அண்மையில் இருக்கிறோம். இந்த வீதியால் தேங்கி நிற்கிற இந்த தண்ணியல் வந்து ஓட இல்லாமல் இருக்குண்டு புதுசாக வந்து இந்த வாய்க்கால் வெட்டி கொண்டிருக்கணும் ஜேசிபி இயந்திரத்தால். பார்ப்போம். வாய்க்கால் தோண்டப்பட்டு குழாயல் போடப்பட்டு கொண்டிருக்கு. இதுக்கால தான் அந்த வாய்க்கால் தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சித்தங்கேணி பிரதேசத்தால் போய் கொண்டிருக்கிறோம். அதாவது 782 வீதியால். இப்போ வந்து இந்த மீட்பு பணிகளுக்காக வேண்டி இந்தியாவிடம் இருந்து வந்து 2 ஹெலிகாப்டர்கள் வாங்கி பயன்படுத்துகிறதா வந்து தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கு. அதோட வந்து நேற்று மாலை பொழுதுல நினைக்கிறேன் கிட்டத்தட்ட 12 மெட்ரிக் டன் அளவிலான, மன்னிக்கணும், 12 டன் அளவிலான உணவுப் பொருட்களும் வந்து நிவாரணப் பொருட்களும் வந்து வழங்கி இருந்து இலங்கை அரசாங்கத்திடம் கையளிக்கப்பட்டதாக வந்து தகவல்கள் வந்தது. இதோட வந்து இந்த காணொலி பகுதியை நான் நிறைவு செய்கிறேன். இந்த மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு தாங்க. உங்களோட குறைநிறைகளை வந்து கமெண்ட் மூலம் தெரிவிங்க. அடுத்த நாளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.